அனைவருக்கும் நமஸ்காரம். ஞானசக்தி பீடத்திலிருந்து அனைவரும் நமது ஞானசக்தி பீட அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கள். அமாவாசை, பௌர்ணமி மற்றும் தமிழ் மாத பிறப்பு, வெதிபாத நாம யோகம் என பல்வேறு நாட்களில் நாம் சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறோம் கடந்த 6 வருடமாக என்பதை நினைவு கூர்ந்து இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நாம் நன்றாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது, நாம் இங்கு அனைவரும் கொடுத்து செல்லவே வந்தோம், எதையும் எடுத்து செல்லவில்லை, எடுத்து செல்ல வரவில்லை. ஆகவே நாம் நம்மால் இயன்றதை கொடுத்து செல்வோம். அது பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். அதையும் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகக்கூடாது, நல்லதை தான் கொடுக்கணும், அவருக்கு நல்லதாக இருக்கணும். அதனால் மகிழ்ச்சி. நம் அன்னதான சேவையில் அனைவரும் இணைந்து புண்ணியங்கள் பெற வேண்டும், தர்ம சிந்தனை அனைவருக்கும் வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.